வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ வாங்க நம்ம வந்து எம்மிங் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ எம்மிங் செய்கிறதுக்கு ஒரு துணி எடுத்துக்கிறோம். ஒரு 10 சென்டிமீட்டர் 10 இன்ச்சில் ஒரு பிட்டு துணி எடுத்துக்கிறோம். அதை வந்து 2 மடிப்பாக ஃபோல்டு பண்ணி இப்போ பாருங்கள். இப்போ நான் வந்து ஊசியில் ரெட்டை நூல் கோத்துக்கிட்டேன். ஏன்னா இது எம்மிங் வந்து ஒத்து நூலில் தான் கோக்கணும். உங்களுக்கு நல்லா தெரியணுன்றதுக்காக ரெட்டை நூலில் கோத்துட்டு பாருங்கள். இப்போ குத்துன இடத்துலையே மறுபடியும் குத்திட்டு நம்ம 2 சுற்று ஊசி மேலே சுற்றிட்டு இழுத்துட்டோமா முடி வந்துடும். எம்மிங்க்கு வந்து எப்போயுமே வந்து நூலில் முடி போடக்கூடாது, ஒரு மாதிரி இது கனமாக தெரியும். இது பாருங்கள், மீதி இருக்கிற நூலை இது உள்ள இப்படி தள்ளிடலாம். இப்போது ஊசியை சாய்வாக வச்சு பாருங்கள், இடது பக்கமாக ஊசி எவ்வளோ சாய்வாக இருக்குது பாருங்கள். அப்படியே குத்தி எடுத்துக்கணும். இப்போது ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்மளுக்கு கேப் இருந்தால் போதும். இப்போது ஆள்காட்டி விரல் மேலே துணியை வச்சு கட்டை விரல் இந்த பக்கம் பிடிச்சிக்கணும் பாருங்கள். அந்த பக்கம் நடு விரலில் பிடிச்சிக்கிட்டு ஆள்காட்டி விரலில் ஊசி படாமல் நம்ம கோத்து கோத்து எடுத்துகிட்டு வரணும் பாருங்கள். இப்போது இந்த பக்கம் 1 இன்ச் அளவுக்கு கேப் இருக்கணும். ஏன்னா இந்த பக்கம் 2 ஃபோல்டு பண்ணணும் இல்லையா துணி, அது அந்த மூலையில் வந்து 4 துணி இருக்கிறதுனால நம்மளுக்கு கனமாக இருக்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள். இந்த இடம் மடிப்பு இருக்குது இல்லையா, இந்த மடிப்பை மட்டும் நம்ம ஒரு முக்கோணம் மாதிரி கோடு போடுறோம் பாருங்கள். அந்த இடம் வரைக்கும் கட் பண்ணால் போதும் பாருங்கள். இந்த இடம் வரைக்கும் கட் பண்ணால் போதும். 4 துணி வச்சு கட் பண்ணிடக்கூடாது. இப்போ மடித்தோம் இல்லையா, அந்த 2 துணி மட்டும் பாருங்கள், இதை மட்டும்தான் கட் பண்ணணும், அதை கட் பண்ணக்கூடாது. பாருங்கள், இவ்வளோ தான். இது மட்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஃபோல்டு பண்ணோன்னு வச்சுக்கோங்க. அழகாக இப்போ வந்து அந்த இடம் மெலிசாவே இருக்கும், ரொம்ப திக்னஸாக பாருங்கள். ஒரு மடிப்பு, 2 மடிப்பு. இப்போ பாருங்கள், சாதாரணமாகவே இருக்குது பாருங்கள், கனமாக இருக்காது. இப்போ அந்த இடத்துல அந்த ஓரத்தில் நம்ம எப்போவுமே 2 தையல் போடணும். அந்த இடத்துல எம்மிங் பண்ணும்போது இந்த ஓரத்தில் வந்து 2 போடணும். அது கொஞ்சம் 4 துணி இருக்குது இல்லையா, அதனால் இன்னொரு தையலும் அதே இடத்துல போட்டுக்கலாம் பாருங்கள். ஊசி கை மேலே வராமல் ஜாக்கிரதையாக பண்ணணும். இதே மாதிரி தான் அந்த லாஸ்ட்டு வரைக்கும் பண்ணிக்கிட்டே வரணும் நம்ம. பாருங்கள், ஊசி எப்படி கிராஸில் விடுறேன் பாருங்கள். இந்த கிராஸில் தான் நம்ம இருக்கணும். நேராக விட்டு எடுத்துட்டோமா அது வந்து நீட் நீட்டாக ஆகிடும், அசிங்கமாக கோடு. இது பாருங்கள், இந்த பக்கமும் ஃபோல்டு பண்ணி அங்கேயும் கட் பண்ணணும். 4 பக்கமும் நம்ம கட் பண்ணி அழகாக எடுத்துட்டு பண்ணோமா பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்னஸாக இருக்கும்.
இதை வந்து கொஞ்சம் கவனமாக செய்யணும் நம்ம. ஏன்னா கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ரா கட் பண்ணிட்டோமாலும் நம்மளுக்கு பிசுறு தெரிய ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இந்த மாதிரி தான் கட் பண்ணி அழகாக மறுபடியும் அந்த இடத்துல 2 தையல் போட்டுக்கணும். பாருங்கள், 2 தையல் போட்டாச்சு. இப்போ அப்படியே எப்படி ஃபஸ்ட்டில் பண்ணமோ அதே மாதிரியே பண்ணிக்கிட்டே வந்துடணும். இப்போது நிதானமாக பண்ணிங்கனாக்கா அழகாக வரும். நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்னேன் இல்லைங்களா, ஓட்டு தையல் பண்ணி போட்டுட்டு அதை ரன்னிங் ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை பண்ணோமா உங்களுக்கு இதே அளவு வரும் அழகாக. முதல் முதல் தைக்கிறவங்களுக்கு ரன்னிங் ஸ்டிச் பண்ணிவிட்டு பண்ணோமா ஃபோல்டிங்லாம் வந்து கரெக்டாக வரும். இது பாருங்கள், முடிக்கும் போதும் எப்படி முடி போடணுன்ட்டு சொல்லித்தரேன். ஊசியை வந்து குத்திட்டு அதுக்கு மேலே இந்த ரன்னிங்கில் வருது இல்லையா, அந்த நூலில் வந்து நம்ம முடி போடணும். இப்போ பாருங்கள், குத்தி எடுத்துட்டு ஊசியில் இருக்கிற நூல் காதில் இருக்குது பாருங்கள், அந்த நூலில் போடக்கூடாது. இப்போ அந்த ரன்னிங் நூல் வருது இல்லைங்களா, இந்த நூலில் தான் நம்ம 2 சுற்று சுற்றிடணும். இப்போ இழுத்துட்டு இப்போ பாருங்கள், அழகாக முடி வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் முடி போடணும். நம்மளுக்கு முடி போட்ட மாதிரியே தெரியாது பாருங்கள், அழகாக இருக்குது. இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நீட்டாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. 4 பக்கமும் இதே மாதிரி நம்ம கட் பண்ணி பண்ணதுனால எந்த பக்கமும் மேடாகவே தெரியல பாருங்கள், சமமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.